Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அருகில் இருக்க நிறைய மாவட்ட செயலர்களே இப்போ சசிகலாவோட தலைமையை விரும்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் தூக்குனாரு. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கினால மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அடி வாங்குச்சு, டெபாசிட் இழந்துச்சு. ரெண்டாயிரம் இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக எப்பயுமே வரக்கூடிய நேரம், ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் தான் இரண்டாயிரம் இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக வரும். அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கல பாஜக வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஓபிஎஸ் அதுக்கப்புறமாச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி நலன் குறித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைச்சிருக்கணும். பட் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. அதுக்கு மாற பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து ஒரு முடிவு டிசிஷனில் எடுத்துக்காரு. தன்னோட பதவி கட்சி என் கூட இருக்கணும்ன்ற இதை தான் பார்க்குறாரு தவிர்த்து கட்சியோட பார்த்தீங்கன்னா வளர்ச்சி எதுவும் பார்க்கவில்லை. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியை கையில் வரும்போது அவங்கள எதிர்த்தவங்களாம் பிற்காலத்தில் சேர்த்துக்கிட்டாங்க ஜெயலலிதா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பண்ணாது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.